மாற்றுத்திறனாளிகளும் டிரைவிங் லைசன்ஸ் வாங்க முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் போய் சேர்றதுக்காக நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓன் போர்டு வெஹிக்கிளுக்கு மட்டும்தான் டிரைவிங் லைசன்ஸ் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டீ போர்டுக்கு இன்ன வரைக்கும் கொடுக்கல. நிறைய பேர் டீ போர்டுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க, ஆட்டோ ஓட்டுறதுக்கெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அனுமதி இல்லை. வருங்காலத்தில் நமக்கு அனுமதி கிடைக்கும்னு நம்புவோம். இப்போது own board vehicle, car, bike இதுக்கு நம்ம லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுடைய மொபைல்லையோ இல்லை சிஸ்டத்துலேயோ ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பாரிவாகன் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே Parivahan Seva, Parivahan dot G O V dot I N அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். மேலேயே ஆன்லைன் சர்வீசஸ் இருக்கும், அதுலேயும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் கீழே இப்படி இங்கே வந்தீங்கன்னா டிரைவர் லேர்னர் லைசன்ஸ்ன்னு இருக்கும். அதை அதில் கீழே மோர்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுடைய ஸ்டேட் செலக்ட் பண்ணணும். இந்த இடத்துல பாருங்கள், ஸ்டேட் செலக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தமாக அனைத்து வழிமுறைகளும் இதுலேயே இருக்கும். தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு லிங்க்கும் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு L L R தான் போட போகிறோம். அதனால் அப்ளை ஃபார் லேர்னர் லைசன்ஸ் அதில் தான் நம்ம L L R apply பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இப்போ கீழே கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா இப்போது நிறைய வகையான டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறது கொடுத்துருப்பாங்க. ஜென்ரல் அப்படிங்கிறது எல்லோரும் அப்ளை பண்ணுறது பொதுவாக. இதே வந்து திவ்யங்ஜன் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, அது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கானது. அதை செலக்ட் பண்ணோன்னே கீழேயே காமிக்கும், ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிற மாதிரி இருக்கும், அங்கே போகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். அப்படியே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிக்கில் இருக்கும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே சப்மிட் பண்ணிடுங்க. நம்மக்கிட்ட எல்எல்ஆரோ டிரைவிங் லைசன்ஸோ இல்லை, அதை தான் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணியாச்சு. இப்போ உங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணணும். உங்களுடைய மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் இப்போ வச்சுருக்கிறீங்களோ அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு இந்த கேப்சாவை கொடுத்து ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துருங்க. கொடுத்த உடனே உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை எடுத்து இந்த காலமில் கொடுத்துட்டு அதுக்கு கீழே இந்த கேப்ஸா இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து அதில் எழுதிட்டு சப்மிட் ஓடிபி அதை கொடுத்துடலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். இதில் உங்கள் ஏரியா, உங்கள் அட்ரஸில் இருக்கிற பின்கோடு நம்பரை இந்த பாக்ஸில் என்டர் பண்ணுங்கள். அப்படி என்டர் பண்ண உடனே ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுக்குறேன். என்டர் பண்ண உடனே கீழே ஒரு ஆர்டிஓ காமிக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி தான் கரெக்டாக உங்கள் ஏரியா பின்கோடு கொடுத்த உடனே கரெக்டாக ஆர்டிஓ ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய ஃபஸ்ட் நேம் கேட்கும், மிடில் நேம், லாஸ்ட் நேம்லாம் கேட்டிருக்கும். உங்களுக்கு மிடில் நேம்லாம் இருக்குதுன்னா கொடுங்க, மிடில் நேம் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் நேம்லேயே கொடுத்துருங்க. அப்புறம் லாஸ்ட் நேம் வேணும்னா இன்ஷியல் கொடுத்துக்கலாம். கீழே வந்து ஃபாதரா மதரா ரிலேட்டிவ் செலக்ட் பண்ணணும். ரிலேஷன் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், மிடில் நேம்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். எப்படி வேணுமோ அப்படி கொடுத்துக்கலாம். உங்களுடைய லைசன்ஸில் நேம் எப்படி இருக்கணுமோ இங்கே நேம் வரும். அதில் எப்படி வேணுமோ நீங்கள் அதை கரெக்டாக கொடுத்துட்டு ஜெண்டர் செலக்ட் பண்ணுங்கள். ஜெண்டர் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே டேட் ஆஃப் பர்த் அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், கேலண்டர் வரும். அதில் ஃபஸ்ட்டு இயர், அதுக்கப்புறம் மந்த்து, அதுக்கப்புறம் டேட்டுக்கு டிக் பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக அதில் வந்துடும். நெக்ஸ்ட்டு பிளேஸ் ஆஃப் பர்த், நீங்கள் எங்கே பிறந்தீங்களோ அந்த சிட்டியோ அல்லது வில்லேஜோ அந்த நேம் வந்து அதில் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்தியா அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க குவாலிஃபிகேஷன் அதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பிளட் குரூப்பு, நீங்கள் என்ன பிளட் குரூப்பு உங்களுக்கு இருக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண பிறகு இங்கே லேண்ட்லைன் நம்பர் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைனா விட்டுட்டு அப்படியே இமெயில் ஐடி இருந்தாலும் கொடுத்துடலாம், இல்லைனா விட்டுறலாம், அது உங்கள் விருப்பம். இந்த இடத்துல எமர்ஜென்சி காண்டாக்ட் நம்பர் மேலே வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் வந்துடும், எது கொடுத்தீங்களோ அது வந்துடும். கீழே வந்து எமர்ஜென்சி காண்டாக்ட் நம்பர், வீட்டில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்களே அவங்க நம்பர் கொடுத்துக்கோங்க. இப்போ ஐடென்டிஃபிகேஷன், அதில் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு கேட்டிருக்காங்க, ரெண்டு அங்க அடையாளம் கொடுத்துக்கலாம். அடுத்தது அட்ரஸ் டீட்டெயில்ஸ், இது வந்து தமிழ்நாடு இருக்கும். கீழே உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய தாலுக்கா, தாலுக்கா நேம் எதுவோ அதை கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே உங்களுடைய வில்லேஜ் அல்லது டவுன் ரெண்டில் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அது கீழே டோர் நம்பர், ஃப்ளாட் நம்பர் இது மாதிரி ஏதாவது இருந்தால் கொடுத்துக்கலாம். மேலே நீங்கள் டீட்டெயில்ஸ் செலக்ட் பண்ணதுலேயே ஓரளவுக்கு அட்ரஸ் வந்துடும். பார்த்துட்டு இதில் என்ன இல்லையோ அதை மட்டும் நீங்கள் மேலே இந்த அட்ரஸில் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வருஷம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மாதம் எத்தனை மாதமாக இருக்கிறீங்கன்னு கொடுத்துட்டு அந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு கொடுத்துட்டு அதுக்கு கீழே ப்ரெசன்ட் அட்ரஸ் பர்மனெண்ட் அட்ரஸ் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னா இந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. இல்லை ரெண்டு தனித்தனி அப்படின்னா அதை டிக் பண்ணாமல் இந்த அட்ரஸை வந்து தனியாக நீங்கள் எழுதிக்கணும். ரெண்டு அட்ரஸ் ஒன்று தான் அப்படின்னா அதை டிக் பண்ணாலே போதும். ரெண்டுமே ஒரே அட்ரஸ் அப்படிங்கிறதுனால டிக் பண்ணிட்டேன். இப்போது அடுத்தது வெஹிக்கிள் செலக்ட் பண்ணணும். கீழே பாருங்கள் ஜீரோ செலக்டடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாலே அடாப்டட் வெஹிக்கிள் எல்லாமே இதில் வந்துடும். நமக்கு இதில் வராமல் வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னா பாருங்கள் இந்த இடத்துல ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை டிக் பண்ணிங்கன்னா எல்லா வண்டியும் வரும். ஆனால் அதை நம்ம டிக் பண்ணவே தேவையில்லை. நமக்கு அடாப்டட் வெஹிக்கிள் பைக்குக்கும் காருக்கும் தான் இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் பைக்குக்கு மட்டும் தான் எடுக்கிறீங்கன்னா அடாப்டட் வெஹிக்கிள் மட்டும் டிக் பண்ணுங்கள். ரெண்டு வண்டிக்கு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா அடாப்டட் வெஹிக்கிள் டூவும் சேர்த்து செலக்ட் பண்ணிக்கணும். ஒருவேளை என்கிட்ட பைக்கு கிடையாது, கார் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அடாப்டட் டூ செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ரெண்டு இருக்குன்னா ரெண்டும், இல்லைன்னா ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க்கெட் ஃபஸ்ட்டு இருக்கிற ஏரோ மார்க்கெட் டிக் பண்ணுங்கள். இதை டிக் பண்ண உடனே கீழே பாருங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா வரும். இப்போது கீழே செலக்டட் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு வெஹிக்கிளும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இதை டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா வந்துடும். ஆனால் இப்போ இதை கொடுத்த உடனே என்ன ஆகும்னா ரெண்டு அடாப்டட் வெஹிக்கிள் நம்பரும் கேட்கும். பைக்கு காருக்கும் நம்ம அப்ளை பண்ணுறோம். அந்த பைக்கு கார் ரெண்டுடைய வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கரெக்டாக என்டர் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பைக்கு, ரெண்டாவது காருக்கு கொடுத்துட்டு இப்போ செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் அதை வந்து ஃபில் பண்ணணும். அது எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இப்படி நிறையா இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து நோ கொடுத்துருங்க. செ ரெண்டாவது கொஸ்டினும் மூணாவது கொஸ்டினுக்கும் எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்துட்டு மூணாவது கொஸ்டினுக்கு இந்த இடத்துல உங்களுடைய மாற்றுத்திறனாளி வகை என்னவோ அதை நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிக்கணும். வண்டி ஓட்ட முடிந்த மாற்றுத்திறனாளியுடைய கேட்டகரி அந்த இடத்துல கரெக்டாக கொடுத்துட்டு இந்த இடத்துல எல்லாமே நோ கொடுத்துடலாம்.
நோ கொடுத்துட்டு கீழே இந்த இடத்துல கன்ஃபார்ம் பட்டனை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணால் இப்படி கேட்க மறுபடியும் ஓகே கொடுத்துருங்க. கொஞ்ச நேரத்தில் இது மாதிரி வரும். இப்பயும் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்த உடனே அந்த ஃபார்முக்கு மறுபடியும் திரும்ப வந்துடும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஆர்கன் ஏதாவது டோனேட் பண்ண விரும்புகிறீங்களா, ஏதாவது விபரீதம் நடந்தால் ஆர்கன் டோனேட் பண்ண விரும்புகிறீங்களான்னு கேட்குறாங்க. எஸ் ஆர் நோவாங்கிறத நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கேப்சா கோடு எப்படி இருக்கு என்டர் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த ரெஃப்ரெஷ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா வேறு கேப்சா கோடு வரும். அந்த கேப்சா கோடை எடுத்து என்டர் பண்ணிக்கோங்க. கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு இப்போது கடைசியாக சப்மிட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மொபைல் நம்பருக்கு தான் எல்லாமே கம்யூனிகேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பர்லாம் போட்டு காமிச்சிருப்பாங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருங்க. ஓகே கொடுத்துட்டு மறுபடியும் இது மாதிரி தான் வரும். அப்ளிகேஷன் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்கிற மாதிரி எல்லாம் வந்திருக்கும். இப்போயும் மறுபடியும் ஓகே கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லி போட்டு மெசேஜ் வரும். வேறு ஏதாவது தவறு இருந்தால் ரிட்டன் மறுபடியும் ஃபஸ்ட்டு பேஜுக்கே போயிடும். இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்கிறனால கங்க்ராச்சுலேஷன் மெசேஜ் எனக்கு வந்துருச்சு. இதே மாதிரி உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் படித்து பார்த்துட்டு கீழே ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் எல்லாமே இங்கே வந்துடும். இதில் தான் application number, date of birth, அப்பா பேர், இப்படி எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும். இன்றைக்கி அப்ளை பண்ண டேட்லாம் இருக்கும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு இந்த இடத்துல விவரம் கொடுத்துருப்பாங்க. Age proof, medical certificate form one A, இது வந்து டாக்டர்கிட்ட வாங்கணும். அது எந்த டாக்டர்கிட்ட எப்படி வாங்கணும் அப்படிங்கிற வழிகளை நான் மறுபடியும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் address proof, disability certificate by government doctor கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் நம்ம அப்லோட் பண்ணணும். ஃபார்ம் ஒன் ஏ மட்டும் நாம் அப்லோட் பண்ண முடியாது. அது எந்த டாக்டர்கிட்ட எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத போக போக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துட்டிங்கன்னா உங்கள் அட்ரஸ், ஆர்டிஓ அட்ரஸ் எல்லாமே இருக்கும். மெயில் ஐடி கூட அங்கேயே கொடுத்துருப்பாங்க. கீழே இப்போ அப்ளிகேஷன் ஃபில் பண்ண இல்லையா, அந்த ஃபார்மை பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஃபோட்டோ ஒட்டி சைன் போட வேண்டிய இடத்துல போட்டுக்கலாம். அடுத்தது அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வரும். பிரிண்ட் எடுத்துக்கலாம். இந்த த்ரீ டாட் கிளிக் பண்ணி சேவ் அஸ் பிடிஎஃப் அதை செலக்ட் பண்ணால் போதும். கீழே உங்களுடைய நேம் ஏதாவது சேஞ்ச் பண்ணனா பண்ணி அப்படியே சேவ் கொடுத்துக்கலாம். அப்படியே உங்களுடைய ஃபைலில் சேவ் ஆகிடும். இப்போது நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம், அப்படியே போயிடும். ஹோம் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் application number, date of birth போட்டு வரணும். நாம் நெக்ஸ்ட் கொடுத்ததுனால application number, date of birth அதுலேயே வந்துடுச்சு. இந்த கேப்ஸா மட்டும் என்டர் பண்ணிவிட்டு அப்படியே சப்மிட் பண்ணிக்கலாம். இப்போது அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்துடும். ஏற்கனவே ரெண்டு ஃபார்ம் மட்டும் தான் டவுன்லோட் பண்ணோம். இப்போ கீழே பாருங்கள், print form one A self declaration ரெண்டுமே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை வந்து செல்ஃப் டெக்ளரேஷன் நம்ம ஃபில் பண்ணோம் இல்லையா, அந்த இது என்னென்னலாம் எஸ் கொடுத்தோம் நோ கொடுத்தோம் அப்படிங்கிறது இதுலேயே இருக்கும். அடுத்தது ஃபார்ம் ஒன் ஏ அதை பிரிண்ட் எடுத்து ஒரு லிஸ்ட்டில் நான் கொடுப்பேன். இப்போ காமிப்பேன் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற அந்த டாக்டர்கிட்ட அது மாதிரி நீங்கள் போயிட்டு ஃபார்ம் ஒன் ஏல கையெழுத்து வாங்கி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்லைன்லேயே அப்லோட் பண்ணிடுவாங்க. உங்கள்கிட்ட எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஆன்லைனில் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நாம் வந்து நம்ம ஆன்லைனில் செக் பண்ணோம் அப்படின்னா, அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் போய்ட்டு செக் பண்ணோம் அப்படின்னா டாக்குமெண்ட் அப்லோட் ஆனதெல்லாம் காமிக்கும். இது அப்புறமா விளக்கமாக சொல்லலாம். இப்போது அடுத்தது அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இப்போ பாருங்கள், டாக்குமெண்ட் இன்னும் அப்லோட் பண்ணலை. அதுக்கப்புறம் பேமெண்ட் கட்டலை, அதுக்கப்புறம் ஸ்லாட் புக் பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. இப்போது அப்ளிகேஷன் ஃபில் பண்ணது கம்ப்ளீட்டட், அப்புறம் எல்லாமே பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ நம்ம டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண போகிறோம். அப்லோட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல இருக்கிற ப்ரொசீட் பட்டனை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு இது மாதிரி டீட்டெயில்ஸ், உங்களுடைய name, application number, date of birth எல்லாமே இருக்கும். லாஸ்ட்டாக கீழே ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். இதில் இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணுங்கள். டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணால் age proof, address proof, medical certificate form one A, disability certificate. இப்போ ஏஜ் ப்ரூஃபை நம்ம வந்து ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணலாம். ஃபார்ம் ஒன் ஏ மட்டும்தான் நம்ம அப்லோட் பண்ண முடியும்னு முன்னே உங்களுக்கு தெரியும். ஏஜ் ப்ரூஃப் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதில் என்ன சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்குதோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆகும், ரீலோட் ஆகி வந்துடும். இப்போது கீழே சூஸ் ஃபைல் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே என்ன செலக்ட் பண்ணீங்களோ அந்த டாக்குமெண்ட்டை ஐநூறு கேபிக்கும் கீழே இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ சூஸ் ஃபைல் மூலிமா செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது அப்லோட் கொடுத்தீங்கன்னா போதும். கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் ஆகிடும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் இப்போது கன்ஃபார்ம் கொடுத்துடணும். கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா கீழே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணோமா, கீழே பாருங்கள் அப்படியே வந்துருச்சு. இப்போது அடுத்தது அடுத்த டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணலாம். எப்படின்னா அட்ரஸ் ப்ரூஃப் செலக்ட் பண்ணணும். ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக செலக்ட் பண்ண பண்ண அது அங்கே ஆட்டோமேட்டிக்காக போயிடும், மீதி மட்டும் தான் இருக்கும். இப்போ அட்ரஸ் ப்ரூஃப் செலக்ட் பண்ணிவிட்டு ஆதார் செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த இடத்துல அங்கே வச்சுருக்கிறீங்களோ அந்த டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ அப்லோட் கொடுங்க. அப்லோட் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்டும் அப்லோட் ஆகிடுச்சு. அடுத்த டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணுங்கள். ஃபார்ம் ஒன் ஏ அது வந்து நாம் செலக்ட் பண்ண முடியாது, டாக்டர் தான் அப்லோட் பண்ணணும். அதை விட்டுட்டு அடுத்து டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட இருக்கிற மாற்றுத்திறனாளி அலுவலகம் மூலிமா வாங்கின அந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும். பேசிக்கலி சேலஞ்சு சர்டிஃபிகேட் அந்த மாற்றுத்திறனாளி அலுவலகம் மூலிமா கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணி அந்த டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுங்க. அப்லோட் கொடுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் இப்போ கன்ஃபார்மாக வந்துடும். கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா கீழே அந்த டாக்குமெண்ட்டும் அப்லோட் ஆகிடுச்சு. ஃபார்ம் ஒன் ஏ தவிர இதே மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா application number, date of birth வந்துடும். இந்த கேப்சா மட்டும் கரெக்டாக அதில் என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிக்கலாம். சப்மிட் பண்ணோன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்துருச்சு. இதில் இன்னும் டாக்குமெண்ட் அப்லோடு கம்ப்ளீட் ஆகலைங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஃபார்ம் ஒன் ஏ சம்மந்தப்பட்ட டாக்டர் அப்லோடு பண்ண பிறகு அதுவும் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் பேமெண்ட் கட்டணும், ஸ்லாட் புக் பண்ணிவிட்டு ஆர்டிஓ போகிற மாதிரி இருக்கும். இப்போது ஃபார்ம் ஒன் ஏ எந்தெந்த டாக்டர் அப்லோட் பண்ண முடியும் அப்படிங்கிற விவரங்களை இப்போ நாம் பார்க்க போகிறோம். அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஹோம் கொடுத்து வெளியே வந்துடலாம். இப்போ ஹோம் பேஜ் வந்துடும். இதில் எல்லாத்துக்கும் தனித்தனியாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபீ பேமெண்ட் பேமெண்ட் கட்டுறதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போது ஃபார்ம் ஒன் ஏ எந்த டாக்டர்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இந்த இடத்துல பாருங்கள், கடைசியாக பாருங்கள் டாக்டர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல செலக்ட் பண்ணணும், உங்களுடைய ஆர்டிஓவை செலக்ட் பண்ணணும். உங்கள் ஆர்டிஓ எது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணி பார்த்து செலக்ட் பண்ணுங்கள்.
கரெக்டாக செலக்ட் பண்ண உடனே இப்போது சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், டாக்டர் லிஸ்ட் இருக்கும். இதில் வந்து ஒரு மூணு டாக்டர் தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஆர்டிஓ சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய டாக்டர்கள் இருப்பாங்க. இந்த மூணு டாக்டர் எங்கே இருக்காங்கிற விவரங்கள் உங்கள் ஆர்டிஓ சுற்றி இருக்கிற வட்டாரத்தில் தான் இருக்கும். அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு இது மாதிரி நாங்கள் ஆன்லைனில் எல்எல்ஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், இதுக்கு நீங்கள் சைன் பண்ணி அப்ரூவ்டு பண்ணுங்கள் அப்படின்னா அவங்க கொடுத்துட்டு அவங்க ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. அந்த அமௌண்ட் கட்டி நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே ஃபார்ம் ஒன்னையே அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஃபார்ம் அப்லோட் பண்ணுறதுக்கு நூறோ நூற்றம்பதோ தான் வாங்குவாங்க. அதை நீங்கள் மட்டும் கட்டி நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கு பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் ஹோம் பேஜ் வந்துடுங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஹோம் பேஜுக்கு வந்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு மேலே இருக்குது பாருங்கள். அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணி Application number, date of birth, அதுக்கப்புறம் கேப்சா கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அதாவது டாக்டர்கிட்ட கொடுத்து அவங்க அப்லோட் பண்ண பிறகு நீங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் இதில் மாதிரி வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இதுலேயே வந்துடுச்சு. இப்போது டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணது எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டாக்டர் அப்லோட் பண்ணாதான் இது கம்ப்ளீட் ஆகும். நிறைய பேர் வந்து டாக்டர்கிட்ட போகிறதுக்கு மலைக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த டாக்டர்ஸ் செலக்ட் பண்ணி அந்த பிடிஎஃப்ல வர டாக்டர்கிட்ட யாரோ ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து கையெழுத்து வாங்கிக்கலாம். ஒரு டாக்டர் போடனாலும் இன்னொரு டாக்டர் போட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது இப்போது பேமெண்ட் கட்ட போகணும். இப்போ ப்ரோசீடு செலக்ட் பண்ணி அப்படியே பேமெண்ட் கட்ட போகலாம். இப்போது இப்போ application number, date of birth கொடுத்து கிளிக் here to calculate அதை கொடுத்தீங்கன்னா போதும். இதுக்கான அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே கீழே வந்துடும். எந்த ஆர்டிஓ எல்லா விவரங்களும் இதிலே கீழே வரும். அடாப்டட் வெஹிக்கிள் ஒன் டூ ரெண்டுமே செலக்ட் பண்ணதுனால முந்நூற்றி எண்பது ரூபா வந்திருக்குது. இதே ஒரு வெஹிக்கிள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பது ரூபா தான் வரும். இப்போது பேமெண்ட் கேட்டகரி செலக்ட் பண்ணணும். அதில் காமன் பிஜிஐ அதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் கிளிக் பண்ண உடனே இப்போ இந்த கேப்சா கோடு அப்படியே இதில் எப்படி இருக்கோ அதை அப்படியே எடுத்து என்டர் பண்ணிவிட்டு அப் அதுக்கு கீழே மெயில் ஐடி இருக்கும், ஃபோன் நம்பரும் இருக்கும். அது கீழே பாருங்கள் பே நவ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ண உடனே எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஷோ ஆகும். எல்லா விவரங்களும் இதில் இருக்கும். எவ்வளோ அமௌண்ட்டு, என்ன விவரம் எல்லாமே இதில் இருக்கும். இந்த பட்டனை டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோன்னே இந்த இடத்துல பேமெண்ட் கேட்டகரி செலக்ட் பண்ணணும். இதில் ஒரு ஆப்ஷன் இருக்கலாம் அல்லது ரெண்டு ஆப்ஷனும் வரும். உங்களுக்கு எது வேணும்னா அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு அடுத்தது கொஞ்ச நேரத்தில் இது மாதிரி வரும். நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் ஷோ ஆல் அதை கூட செலக்ட் பண்ணிங்கன்னா நிறையா அதில் நிறையா கேட்டகரி வரும். இதில் நான் வந்து யூபிஐ பயன்படுத்தி கட்டுறேன். நீங்கள் net banking, credit card, debit card எதை வேணாலும் பயன்படுத்தி கட்டிக்கலாம். யூபிஐ செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இது மாதிரி தான் ஆகும். எந்த யூபிஐ வச்சுருக்கிறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி அதுக்கான ஐடியை போட்டு வெரிஃபை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீனில் வர மாதிரி உங்களுக்கு டைமிங் போயிட்டே இருக்கும். அந்த டைமிங்குள்ளே நீங்கள் உடனே உங்களுடைய யூபிஐ எந்த யூபிஐ கொடுத்தீங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் பேமெண்ட் கட்டிக்கலாம். பேமெண்ட் கட்டுன உடனே உங்களுக்கு இது மாதிரி ரீலோட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வரும். எதுவுமே பண்ணக்கூடாது, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அப்படியே இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் இது மாதிரி சக்ஸஸ்ன்னு வந்துடும். ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோடனே இது மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இதிலே சக்ஸஸ் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். கீழே அப்படியே கொஞ்சம் வந்தீங்க அப்படின்னா click here for பிரிண்ட் ரெசிப்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். Application number, date of birth எல்லாமே இதில் இருக்கும். இந்த கேப்ஸா மட்டும் கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு கெட் டீட்டெயில்ஸ் அதை கொடுங்க. அதை கொடுத்த உடனே உங்களுக்கு இது மாதிரி எல்லாமே ஷோ ஆகும். அந்த பேமெண்ட் ரெசிப்ட் டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். இந்த இடத்துல ரவுண்ட் பட்டன் ஒன்று இருக்குது பாருங்களா, அதை டிக் பண்ணிக்கோங்க. அதை டிக் பண்ணிவிட்டு இந்த கேப்சா கோடை எடுத்து என்டர் பண்ணிவிட்டு பிரிண்ட் ரெசிப்ட் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுடைய பேமெண்ட் ரெசிப்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் ஆகி வந்துடும். இது ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிப்டை ஏற்கனவே நம்ம அப்ளிகேஷன் எல்லாமே டவுன்லோட் பண்ணோம் இல்லையா, அதோட இணைச்சிக்கணும். இப்போது ஹோம் கொடுத்து வெளியே வந்துடுங்க. ஹோம் கொடுத்துட்டா மறுபடியும் ஹோம் பேஜ் வந்துடும். இப்போது அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அதில் போயிடலாம். Application number, date of birth, இந்த கேப்ஸா கொடுத்து சப்மிட் பண்ணிக்கலாம். இப்போது அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்துருச்சு. இதில் வந்து கரெக்டாக கிளியராக வரல பாருங்கள், அந்த ஃபோட்டோ மாதிரி இருக்கிறதெல்லாம் வரல. அதனால் மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்ணணும். அப்படியே நீங்கள் இப்போ ஸ்லாட் புக் பண்ணுறதுக்கு போகக்கூடாது. பாருங்கள், கீழே வீடியோ பார்க்குறதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. கிளிக் here கொடுத்து நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். இப்போ ரெஃப்ரெஷ், ஏன்னா கரெக்டாக டீட்டெயில்ஸ் வரல, அதனால் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். ரெஃப்ரெஷ் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போது application number, date of birth அப்படியே தான் இருக்கும். இந்த கேப்ஸா கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், அந்த ஃபோட்டோ இருக்கிற மாதிரிலாம் கரெக்டாக வந்துருக்குது. இப்போது எல்லாமே ரீலோட் ஆகி கரெக்டாக வந்துருக்குது. எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக ஸ்லாட் புக் பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ரொசீட் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா என்ன வெஹிக்கிளுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதும் இங்கேயே காமிக்கும். அதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். அந்த பட்டனை டிக் பண்ணி அது கீழே இருக்கிற ப்ரொசீட் டு புக் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போது உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே வந்துடுச்சா? இப்போது கேலண்டரில் வரும். என்னென்ன கேட்டகரியில் இருந்தால் எப்படி புக் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் இங்கே கொடுத்துருப்பாங்க. க்ரீன் கலரில் இருந்தால் ஸ்லாட் அவைலபிள், ரெட் கலரில் இருந்தால் இல்லை, ப்ளூ கலரில் இருந்தால் ஹாலிடே, கிரே கலரில் இருந்தால் மறுபடியும் எதிர்காலத்தில் வரலாம், முடிஞ்சு போனது அல்லது எதிர்காலத்தில் வரலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், கீழே லாஸ்ட்டில் டேட் இருக்குது க்ரீன் கலரில், அதை நான் டிக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதில் இந்த மாதத்தில் வரலன்னா அடுத்த மாதத்தில் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா கூட அடுத்த மாதத்தில் போய்ட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கீழே ஒரு டேட் இருக்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண உடனே மறுபடியும் ரீலோட் ஆகும். இப்போது கீழே பாருங்கள், ஸ்லாட் எந்தெந்த டைமில் இருக்குதுன்னு இருக்குது உங்களுக்கு. அதில் எந்த டைமில் வேணுமோ நாம் அதில் டிக் பண்ணிக்கணும். இப்படி டிக் பண்ணிக்கலாம். எந்த டைம் வேணுமோ அதை டிக் பண்ணிவிட்டு இப்போது புக் ஸ்லாட் அதை கொடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். இப்போ உங்களுக்கு உங்கள் மொபைலுக்கு, அதாவது LLR apply பண்ணும் போது கொடுத்தீங்களே மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு செக்யூரிட்டி கோடு வரும். அந்த கோடை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் டு ஸ்லாட் புக் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ மறுபடியும் இது மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ பிரிண்ட் எடுக்கணும். பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக பிரிண்ட் எடுத்துக்கலாம். இது மாதிரி தான் வரும். இதை அப்படியே கடையில் கொடுத்து பிரிண்ட் எடுத்து நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டோட ஒன்றா இணைச்சிக்கோங்க. இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் application number, date of birth, captcha கொடுத்து சப்மிட் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்லேயே வந்து இது மாதிரி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் எல்லா டே ஸ்டேட்டஸும் வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எப்போ எந்த தேதியில் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் செலக்ட் பண்ணி நம்ம புக் பண்ணிட்டோமா, அந்த தேதியெல்லாம் இங்கேயே காமிச்சிருப்பாங்க. இப்போது மோர் டீட்டெயில்ஸ் அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் என்னென்னலாம் பெண்டிங்கில் இருக்குதுன்னு இதிலே காமிச்சிருது. அங்கே போனீங்கன்னா ஃபோட்டோ எடுப்பாங்க. அதுக்கப்புறம் எல் டெஸ்ட்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் எல்எல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் அத்தாரிட்டி அப்ரூவ்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆன்லைன்லேயே LLR பிரிண்ட் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை, கவலையே படாதீங்க. இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நேராக ஆர்டிஓ போனீங்கன்னா நேராக ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுத்த உடனே உங்களுக்கு பாஸ்வேர்டு, பின் நம்பர் வந்துடும். அந்த வச்சு நீங்களே ஆன்லைனில் டெஸ்ட் எழுதிக்கலாம். டெஸ்ட் எப்படி எழுதுறது அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதில் நீங்களே பார்த்து எல்எல் டெஸ்ட்டு ஈஸியாக எழுதிக்கலாம். ஓகே, ஆர்டிஓ போகிறதுக்கு முன்னாடி டுட்டோரியல் வீடியோ பார்க்கணும். அதுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்துட்டு இந்த இடத்துல கிளிக் here அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் நம்பரை தான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்புறம் இந்த கேப்சா கோடு கொடுத்து ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய LLR apply பண்ண ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பர் எடுத்து இந்த காலமில் கொடுத்துட்டு அது கீழே தமிழ் லாங்குவேஜ் வந்து தமிழ் வீடியோ தான் வேணுங்கிறதுக்கு தமிழ் கொடுத்துக்கோங்க. இல்லை இங்கிலீஷ் வேணும்னா இங்கிலீஷ் கொடுத்துக்கோங்க, உங்கள் விருப்பம். அது கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வீடியோ யூடியூப் லிங்க் வரும். அந்த யூடியூப்பை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ ஆட்டோமேட்டிக்காக ஓடும். இதை வந்து எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு நிற்காமல் ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த வீடியோ. நீங்கள் இதில் வந்து சாலை விதிமுறைகள் என்னங்கிறத இதிலே கற்றுக்கலாம். அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஆர்டிஓ போவீங்க. அப்புறம் எல்எல் டெஸ்ட்லாம் எழுதிக்கலாம். இது மாதிரி வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு பட்டன் டிக் பண்ண பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இந்த பட்டனை டிக் பண்ணணும். வீடியோ பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு தான் வரும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போது அதை டிக் பண்ணிவிட்டு இப்போ சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ண உடனே உங்களுக்கு வீடியோ பார்த்ததுக்கு சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி முடிஞ்சிடும். இது மாதிரி தான் உங்களுக்கு வரும். இது மாதிரி சக்ஸஸ்ஃபுல்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பேக் போக வேண்டாம், அப்படியே ஹோம் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா அப்படின்னா நேரடியாக ஹோம் பேஜுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அவ்வளோதான். இனிமேல் நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்துகிட்டு ஆர்டிஓ போய் ஃபோட்டோ எடுத்த உடனே உங்களுக்கு பின் நம்பருக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. அப்புறம் பாஸ்வேர்டு உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்துடும். அதை வச்சு நீங்கள் பாருங்கள், இதில் எல்எல் எல்எல் டெஸ்ட் ஸ்டால்னு இருக்குல்ல, அந்த இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இந்த கேப்ஸாவை என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள். இப்போது டேட் ஆஃப் பர்த்து, இந்த பாஸ்வேர்டு மொபைல் நம்பருக்கு வந்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே சப்மிட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுத போகலாம். இது இன்ன வரைக்கும் ஆர்டிஓ போகாதனால ரீசெண்ட் பாஸ்வேர்டு அந்த சப்மிட் பட்டன்லாம் வரல. ஆர்டிஓ போய் நீங்கள் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் பின்னெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ரீசெண்ட் பாஸ்வேர்டு, கீழே சப்மிட் பண்ணுற பட்டனு எல்லாமே இதில் வந்துடும். அதை வச்சு நீங்கள் ஆன்லைனில் டெஸ்ட் எழுதிக்கலாம். அதெல்லாம் வச்சு டெஸ்ட் எழுத போகும்போது பத்து கேள்விகளுக்கு வரும். பத்து கேள்விகளுக்கு ஒரு ஏழு கேள்வியாவது நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் பண்ணோன்னே உங்களுக்கு L L R number, pass or fail அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல லேர்னர் லைசன்ஸ் ஹோம் பேஜ் வந்து மேலே லேர்னர் லைசன்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு print learner licence form three அதை செலக்ட் பண்ணினா இது மாதிரி வரும். மறுபடியும் ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போது அந்த அப்ளிகேஷன் நம்பர், LLR நம்பர் அல்லது மொபைல் நம்பர் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் அப்ளிகேஷன் நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு application number, date of birth, அது கீழே அந்த கேப்ஸா எல்லாம் என்ட்ரு பண்ணி சப்மிட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் டேட் ஆஃப் பர்த்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கேப்ஸ் எல்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணிக்கோங்க. இப்போது LLR உங்களுக்கு டவுன்லோட் ஆகி வந்துடும். இந்த LLR காப்பியை எடுத்து வச்சுக்கோங்க. இது எடுத்து முப்பது நாள் கழித்து தான் நம்ம டிரைவிங் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியும். எடுத்ததுலேருந்து LLR எடுத்ததுலேருந்து ஆறு மாதம் டைம் இருக்குது. முப்பது நாள் கழித்து இந்த இடத்துல அப்ளை ஃபார் டிரைவிங் லைசன்ஸ் அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் நம்ம சேனல்லையே வீடியோ தனியாக போட்டிருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் டை டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தமாக எல்லாத்துக்கும் தனித்தனியாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. ஒவ்வொரு சே ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் கரெக்டாக ஆன்லைனில் பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.